சமீப நாட்களாக எங்களை பற்றி, என்னை பற்றி, எங்கள் கட்சியை பற்றி சில ஊடகங்களில் அவதூறு செய்திகளை ஒரு சிலர் பரப்பி வருகிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நிறுத்திக் கொள்ளுங்கள். வேண்டுமென்றே யாருடைய தூண்டுதல் பேரில் பொய்யான செய்திகள், அதைவிட மோசம் அவதூறான செய்திகள் திட்டமிட்டு வேண்டுமென்றே பரப்பி வருகிறார்கள். இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லையேல் சட்ட ரீதியிலே பல வழக்குகள் உங்கள் மீது தொடங்கப்படும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது முப்பத்தி நாலு ஆண்டு காலம் தமிழக நலனுக்கும் india நலனுக்கும் ஆட்சி அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ சாதனைகள் செய்து கொண்டிருக்கின்ற கட்சி. இந்தியாவிற்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், இந்தியாவிலிருந்து போலியோவை ஒழித்தது, பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தது, குட்காவை இந்தியாவிலிருந்து ஒழித்தது, புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை கொடுத்தது, உணவுப் பொருட்களில் F S S A I Food Safety Standard Act of India இந்தியாவுக்கு கொண்டு வந்தது, tamilnadu டிற்கு பத்தனையோ எத்தனையோ ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்தது, ஜிப்மர் நிறுவனத்தை தன்னாட்சியாக அமைத்தது, tamilnadu டில் ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் அல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக மாற்றி அமைத்தது, சேலம் ரயில்வே கோட்டம் என்று எண்ணிக்கொள்ளே செல்லலாம். இது நாங்கள் அமைச்சர்களாக இருந்த நேரத்தில். அது இல்லாமல் இன்று tamilnadu டிலே அனைத்து கட்சிகளும் பூரண மதுவிலக்கு கொள்கையை கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டிருக்கிறது காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும். cauvery டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மொழிக்காக, தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், தமிழர்களுடைய உரிமை, இலங்கை பிரச்சனை, மேகதாது பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, இப்படி பல மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. நேர்மையான முறையிலே எங்கள் கட்சியை ஐயாவும் நாங்களும் வழி நடத்தி வருகின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கின்ற முதல் அறிக்கை தான் மற்ற கட்சிகள் தான் பின்பற்றுகிறார்கள். முதல் முதலில் மக்கள் பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே சென்று போராடுகிறது.
எங்கள் மீது வேண்டுமென்றே அவதூறுகளை, அதுவும் குறிப்பாக இவங்க இந்த தேர்தலில் பேரம் பேசுறாங்க, பொட்டியை வாங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இதை பேசுறாங்க, அது பேசுறாங்க, இதை நிறுத்திக் கொள்ளுங்க. இதெல்லாம் அசிங்கமா இருக்குது. அதெல்லாம் அது உங்களுக்கு தான் அசிங்கம். ஊடகத்துறைன்னு சொல்றதுக்கு அதில் ஒரு சிலர் நீங்க ஊடகத்துறை சார்ந்தவர்களா இல்ல அரசியல் தரகர்களா என்று அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதுல ஒருத்தர் இருக்கிறார், இவர் தான் என்னமோ கூட இருந்து எல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இங்க கூட இருக்கிறாராம். எங்க போனாலும் அவர் கூட வந்துட்டாராம். அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா இவ்வளவு வாங்கிட்டாங்க, அப்படி வாங்கிட்டாங்க, இப்படி வாங்கிட்டாங்க. ஏன் நீங்க கூட அதிமுக பத்தியும் சீமான பத்தியும் பேசல, பேசுறது இல்ல, விமர்சனம் செய்யறது இல்ல. நீங்க அதிமுக கிட்ட இல்ல சீமான் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அது சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி விமர்சனம் நான் வைக்க மாட்டோம். பேசுறதா என்ன வேணா பேசுறதா. நாங்க நேர்மையான முறையில கட்சி நடத்திட்டு இருக்கோம். பணம் சம்பாதிக்கணும்னா எப்படி வேணா சம்பாதிக்கலாம். இன்னைக்கு பேர் வேணும் உங்களுக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் tamilnadu பிரச்சனைகள் இருக்கிறது. பணம் சம்பாதிக்கணும்னா டுபாக்கோ லாபி, இது எத்தனை ஆயிரம் கோடி வேணா சம்பாதிச்சிருக்கலாம். அப்போ குட்கா லாபி எவ்வளவு வேணா சம்பாதிச்சிருக்கலாம். எம்சிஐ லாபி, பார்மசூட்டிக்கல் லாபி, எவ்வளவு லாபிகள் இருந்து. ஆனா எங்களுக்கு நாடுதான் முக்கியம், இளைஞர்கள் தான் முக்கியம் என்ற எண்ணத்துல கடுமையா உழைச்சிட்டு வரோம். இன்னைக்கு சுற்றுச்சூழலை பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு கட்சியாவது இருக்கா எங்களை தவிர? நீர் மேலாண்மைனா யாருக்காவது எந்த எந்த கட்சிகளுக்கு யாருக்காவது தெரியுதா? விவசாய பிரச்சனைகள் எந்த கட்சியாவது பேசுதா? நாங்க பேசுறது இல்ல, போராடிட்டு இருக்கிறோம். nlc நிறுவனத்துக்கு யார் போராடிட்டு இருக்கிறா? அதுல எல்லா கட்சியும் எல்லாம் வாங்கிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல விமர்சனம் எல்லாம் வந்துட்டு இருக்குது. எங்கேயாவது வந்து சிப்காட்டி நிலம் எடுக்கிறதுக்கு எங்க யார் போய் போராடுறாங்க? ஆன்லைன் கேம்பிளிங்கை தடை பண்ணணும்னு யார் முதல் முதல் சொல்லி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து ரெண்டு ஆட்சிக்கிட்ட சட்டத்தை கொண்டு வர வச்சது? காசு சம்பாதிக்கணும் எப்படி வேணா சம்பாதிக்கலாம். ஆனா நாங்க கடுமையான நேர்மையான முறையில உழைச்சிட்டு இருக்கோம். இப்ப இருக்கிறது பொது தேர்தல், ஜெனரல் election. எங்க கட்சி பொதுக்குழு சமீபத்துல கூட்டணி அமைப்போம் என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த கூட்டணி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அதுல என்ன உங்களுக்கு அவசரம்? ஒரு கூட்டணி என்பது ஏதோ இரு கட்சிகள் சம்பந்தமான செய்தி பிரச்சனை கிடையாது. பல கட்சிகள் அந்த கூட்டணியில இருக்கலாம், பேச்சுவார்த்தை அமையணும். அதெல்லாம் எவ்வளவு எவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு. அதுக்குள்ள இப்படி பேசிட்டாங்க, அப்படி வாங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்றாங்க, இப்படி பேரம் இப்படி வாங்கிட்டாங்கன்னா என்னையா பேசிட்டு இருக்கீங்க? தரந்தாழ்ந்து பேசிட்டு இருக்கீங்க. இதோட நிறுத்திக்கங்க. அது உங்களுக்கு தான் அசிங்கம்.
இதுக்கு மேல தொடர்ந்தீங்கன்னா நிச்சயமா உங்க மேல சட்ட ரீதியிலே நாங்க நடவடிக்கை எடுப்போம். கிரிமினல் ஆக்ஷன் உங்க மேல, உங்க மீது நடவடிக்கை நிச்சயமா நாங்க எடுப்போம். நாங்க ஒரு பொய்யை திருப்பி திருப்பி உண்மையை இப்ப பத்து முறை சொன்னா அது மக்கள் நம்புற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுத்துறீங்க, கோயபல்ஸ் பிரச்சாரம். அதனால இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு நேர்மையான ஊடகத்துறை அந்த அப்படின்னு உங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பேசுங்க. எங்களை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, நாங்க தப்புன்னு சொல்லவே கிடையாது. எங்களுடைய மைய கருத்தியல், எங்களுடைய சித்தாந்தத்தை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, எங்களுடைய கொள்கைகளை பற்றி விமர்சனம் பண்ணுங்க, எங்களுடைய அரசியலை பத்தி விமர்சனம் பண்ணுங்க. நிச்சயமா அதை வரவேற்கிறோம். ஏன்னா கொச்சையாக அவதூறாக பொய்யான செய்திகளை பரப்பாதீர்கள். அதனால இதுவரை நிறுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் செய்யுங்க. அதனால இது ஊடகத்திற்கு ஒரு வேண்டுகோளாக இன்று நான் வைக்கின்றேன்.
ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி பல பேர் வந்து பாஜக இணைந்திருக்காங்க சார், இது எப்படி பாக்குறீங்க?
இங்க எனக்கு தெரியலைங்க, செய்தி இன்னும் வரல எனக்கு.
ஆனா இந்த கிளாம்பாக்கம் பே- பேருந்து நிலையத்தை நாள்தோறும் வந்து பொதுமக்கள் வந்து பயணிகள் எல்லாம் போராட்டம் நடத்திக்கிறாங்க. இன்னைக்கு அமைச்சர் பேசும்போது ஆம்னி பஸ்கள் தான் அது மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணுது, பேருந்துகள்லாம் சரி வர இயங்கி தான் வருது அப்படின்ட்டு சொல்லி.
அதாவது ஒரு கட்டுமானத்தை திறப்பதற்கு முன்பாக, அதுவும் பொதுமக்கள் பயன்படுத்திய ஒரு கட்டுமானம், ஒரு பேருந்து நிலையம், அதற்கு முன்பாக திட்டமிட வேண்டும். அங்கிருந்து சென்னைக்கு இணைப்பு இருக்கிறதா, சென்னையிலிருந்து இங்கு இணைப்பு இருக்கிறதா, அந்த இணைப்பு எப்படிப்பட்ட இணைப்புகள் இருக்கிறது, பேருந்துகள் இணைப்பு இருக்கிறதா, அதாவது ரயில்வே இருக்கிறதா, மெட்ரோ இருக்கிறதா, இதெல்லாம் முடித்த பிறகுதான் இது போன்ற கட்டுமானங்களை திறக்க வேண்டும். இதுதான் நல்ல ஒரு நிர்வாகம். அவசரப்பட்டு நான் திறக்கணும்னு திறந்துட்டு மக்கள் நீங்க அவதிப்பட்டு இருக்காங்க.
காட்ட போகிறாங்க.
சரி, மதுரையில இருந்து கிளாம்பாக்கத்துக்கு வராங்க, கிளாம்பாக்கத்துல இருந்து அவங்க ஊருக்கு, ஊருக்குன்னா அவங்க வீட்டுக்கு போறதுக்கு எப்படி போவாங்கன்னு அவங்கள தெரியல. அதே போன்று சென்னையில இருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து எப்படி வரணும், வந்து பேருந்து அங்கிருந்து பிடிக்கிறதுக்கு எப்படி வரணும்னு புரியாம இருக்கிறாங்க. என்ன அவசரம் உங்களுக்கு? அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை காலி பண்ணணுமா? அந்த அவசரமா உங்களுக்கு? இப்ப காலி பண்ண கோயம்பேடு பேருந்து நிலையத்துல பொது பசுமை பூங்காவை தவிர வேற எந்த திட்டமும் வரக்கூடாதுங்க. நாங்க தெளிவா இருக்கிறோம், தெளிவா சொல்லிட்டோம், பல முறை சொல்லிட்டோம். சென்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு புது பொது பசுமை பூங்கா, பப்ளிக் கிரீன் பார்க் பெரிய அளவுல வேண்டும். ஒண்ணு மட்டும் கிடையாது, பத்து பூங்காக்கள் வேண்டும், பெரிய அளவுல பூங்காக்கள் வேண்டும். சென்னை மெட்ரோ ரயிலுக்கு கிட்டத்தட்ட எட்டு பூங்காக்களை நாசப்படுத்திட்டு. அதனால அங்க பூங்கா வரணும். பொதுமக்கள், லட்சக்கணக்கான பொதுமக்கள் அது பயன்படுத்துகின்ற ஒரு பூங்கா வேண்டும். அதை தவிர நாங்க உயர் அடுக்குமாடிகளோ இந்த மால் கொடுக்கறதோ அந்த ஹைப்பர் மாலோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு. யாராவது மால் கட்டுறாங்கன்னா அவங்க பணத்தை, சொந்த பணத்தை எங்கேயாவது வாங்கி கட்டிக்கிட்டு போட்டோம்.
அரசு நிலத்துக்காக தனியார் கிட்ட அரசு நிலத்தை கொடுக்கறதுக்கு கொடுக்க கூடாது. இந்த அரசு நிலத்தை எல்லாமே பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற திட்டங்களுக்கு கொடுக்கணும். அதே போன்ற இந்த கிளாம்பாக்கத்துக்கு வந்து ரீஜனல் மொபிலிட்டி ஹப்னு ஒரு ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நான் ஒரு அறிக்கை விட்டிருக்கேன். ரீஜனல் மொபிலிட்டி ஹப் இதான் மற்ற நாடுகளில் பின்பற்றுறார்கள். இங்க கிளாம்பாக்கத்துல ஒரு ஹப்னா அங்க இணைப்பு இருக்கணும் அதிகமா. அதே போன்று அங்க இருக்கிற யூனிட் ட்ரெயின் இருக்கிற எலக்ட்ரிக் ட்ரெயின் அங்க நிக்கணும். மெட்ரோக்கு உடனடியாக வேலையை தொடங்கணும். அது இல்லாம சென்னை மாநகரத்துல அங்கங்க ஒரு நாலஞ்சு ஹப் இருக்கணும். அங்க ஹப் இந்த ஹப்பு கனெக்ட் ஆகணும். அங்க ஒரு டிக்கெட் எடுத்துட்டா எல்லாத்துக்கும் பயன்படுத்தணும். இப்படி எல்லாம் நல்ல ஒரு திட்டங்கள் எல்லாம் நாங்க முன்வைத்திருக்கின்றோம், யோசனைகள் முன்வைத்திருக்கின்றோம். இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுங்க. அவசரப்பட்டு ஏதோ ஒன்று திறந்துட்டு நீங்க மக்கள் பாவமா இருக்கு மக்களுக்கு. யார் யார் அந்த பேருந்துகளை பயன்படுத்துறாங்க? பஸ்ல ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் தான் பண்றாங்க. அவங்களுக்கு கூடுதலாக சுமையாக நீங்க இருக்கிறது அது எந்த வகையில நியாயம்? அது உங்க அவசரத்திற்கெல்லாம் போயிட்டு இது திறந்து வசதிகள் இல்லாம இணைப்புகள் இல்லாம எப்படி நீங்க திறப்பீங்க? நீங்க அது இவங்க வதந்தி பரப்புறாங்க, அவங்க வதந்தி பரப்புறாங்க, நேரடியா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது அரசியல் நான் பேசல, நான் இதுல இது மக்கள் பிரச்சனை. இது
இந்த பாஸ் நட்டா வராரு, அவரை சந்திக்க திட்டம் இருக்கும் எதனா இருக்கா?
வரட்டும்.
திட்டம் எதனா இருக்குங்களா அவரை சந்திக்கிறதுக்கு கூட்டணி சார்? இல்லை நீங்கள் அவர்
இன்னைக்கு நிறைய திட்டம் நிறைய திட்டங்கள் இங்க வச்சிருக்கிறோம். நிறைய ஊருக்கெல்லாம் நான் போயிட்டு
இந்த முறை தேசிய கட்சியுடைய கூட்டணியா மாநில கட்சி?
நாங்க எங்களுடைய முடிவை விரைவில் அறிவிப்போம். அவ்வளவுதான் இன்னைக்கு என்னால சொல்ல முடியும். அதனால அதுக்கு முன்கூட்டியே தான் இது எங்களை பத்தி தவறான செய்திகள் அவதூறுகளை பரப்ப வேண்டாம். நாங்க விரைவில் அறிவிக்கிறோம். என்ன அவசரம் ஆகுது?
பாஜக தயவுல தான் அதிமுக ஆட்சி கடந்த நாலு வருஷமா நடந்ததுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
அது அவங்க எது ஏதாவது அது எனக்கு கருத்தெல்லாம் கிடையாது. அவங்களுக்குள்ள பேசி ஏதாவது அவங்க மாத்து கருத்துல அவங்க அவங்க இந்த கேள்வி அவங்க கிட்ட பதில் கேளுங்க.
சரி, நன்றி.
நன்றி.
நன்றிங்க ஐயா.